ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த உலகத்திலேயே அழகான அதே சமயத்தில் மர்மமான கடலான பசிபிக் பெருங்கடலோட ஒரு சின்ன கதையை பார்த்துடலாம். இந்த அமைதியான கடல்ல அப்படி என்ன இருக்க போகுதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை பத்தி ஒரு 10 டீட்டெயில் சொல்றேன், வாங்க பார்த்துடலாம். ஒவ்வொரு டாபிக்கும் செம இன்ட்ரெஸ்டா இருக்கும். குறிப்பா டிராகன் முக்கோணம், அப்புறம் நம்ம மனுஷங்களால உருவாக்கப்பட்ட குப்பை கிடங்கு. இந்த 10 பாயிண்ட்ல எனக்கு இந்த 2 பாயிண்ட் மட்டும் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இதுல ஏதாச்சும் ஒரு டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா போட்ட 2 வீடியோக்கும் ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுங்க. அதே சப்போர்ட் இந்த வீடியோக்கும் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். பூமியில் இருக்கிற மொத்த நிலப்பரப்புல 30% இந்த கடலோட பரப்பளவை கொண்டிருக்கும். அதாவது 3ல 1 பங்கு. சரி, ஃபர்ஸ்ட் மரியானா ட்ரென்ச்சை பத்தி பார்த்துடலாம். இந்த கடல்ல உலகத்திலே ஆழமான இடம் ஒன்று இருக்கு, அதுதான் இந்த Mariana Trench. எவ்வளோ பெரிய ஆழம்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 மீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அளவு நம்ம இமயமலை இருக்குல்ல, அதை தலையில கவுத்தி வச்சா அது ஃபுல்லா மூழ்கிடுமா. இந்த ஆழத்துக்குள்ள இருக்கிற அழுத்தத்துல நம்மளால ஒரு செகண்ட் கூட தாக்கு பிடிக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த கடலோட மேற்பரப்பு இருக்குல்ல, அதுல 14.7 PSI தான் அழுத்தம் இருக்கும். ஆனா உள்ள போக போக அதோட ஆழ் இடத்த தொட்டோம்னா கிட்டத்தட்ட 16,000 PSI இருக்குமா. சொல்ல போனா 1000 மடங்குக்கும் மேல. இந்த அளவு PSI இருக்கிற இடத்துல உள்ள போகணும்னு நினைச்சு பார்த்தா கூட அதுக்கு சாத்தியமே கிடையாது. ஆனா இவ்வளோ அழுத்தம் இருக்கிற இடத்துல கூட ஒரு சில உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அங்க இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் எப்படி இவ்வளோ அழுத்தத்தை தாங்கி வாழுதுன்னு சொல்லி நம்ம விஞ்ஞானிகளுக்கு இது வரைக்கும் குழப்பமாவே இருக்கு. நெக்ஸ்ட் ஐலாண்ட், அதாவது தீவுகள். உலகத்திலே பசிபிக் பெருங்கடல்ல மட்டும்தான் 25,000க்கு மேற்பட்ட தீவுகள் இருக்கு. இதோட எண்ணிக்கையை வச்சு பார்த்தா பூமியில இருக்கிற மொத்த தீவுகளோட எண்ணிக்கையில பாதி அளவு இந்த பசிபிக் பெருங்கடல்ல தான் இருக்கு. குறிப்பா பாலினேசியா, மெலனேசியா, மைக்ரோனேசியா இந்த மாதிரி ஒரு சில தீவு அமைப்புகள்லாம் இருக்கு. அந்த தீவுல இருக்கிற புவியியல் அமைப்புகள் இருக்குல்ல, அதாவது தாவரம், விலங்குகள், அப்புறம் மனுஷங்க, இவங்களுக்குன்னு தனி கலாச்சாரம்லாம் இருக்காம். இந்த கலாச்சாரம் அப்புறம் அவங்களோட வாழ்வியல் அமைப்புகள் எல்லாத்தையும் அவங்களே உருவாக்கினதா சொல்றாங்க. இதுல இருக்கிற நிறைய தீவுகள் எல்லாம் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி எரிமலையோட வெடிப்புனாலேயோ அப்புறம் இந்த பவளப்பாறைகள் இருக்குல்ல அதனால ஆனதுன்ற மாதிரி சொல்றாங்க. இதனால இந்த கடலை the king of ஐலாண்டுன்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்க்க போறது ரிங் ஆஃப் ஃபயர், அதாவது நெருப்பு வளையம். இந்த நெருப்பு வளையத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குமா. கிட்டத்தட்ட இந்த குதிரையோட லாடம் இருக்குல்ல, அந்த ஷேப்ல தான் இருக்குமா. இதை தூரத்துல இருந்து பார்த்தா அதோட அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாமா. ஆனா அதே சமயத்துல இது ரொம்ப ஆபத்தானது. இந்த உலகத்துல இருக்கிற 75% எரிமலைகளையும் 90% நிலநடுக்கத்தையும் இதுதான் உருவாக்குதான். இதுல இருக்கிற காந்த தகடுகள் எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு மோதுறதுனால இதெல்லாம் உருவாகுதுன்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற முக்காவாசி எரிமலைங்க எப்ப வெடிக்குன்னு சொல்ல முடியாதான். இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் அடுத்து வர டாபிக்ல நம்ம பாத்துடலாம். அடுத்ததா பார்க்க போறது தி டிராகன் ட்ரையாங்கிள், அதாவது டிராகன் முக்கோணம். பெர்முடா ட்ரையாங்கிள் தெரியும், அதென்ன டிராகன் ட்ரையாங்கிள்னு கேட்டீங்கன்னா இது கிட்டத்தட்ட நம்ம பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி தான். இந்த ட்ரையாங்கிள் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு நடுவில் இருக்கான். இதுக்கு தமிழ்ல பிசாசு கடல்னு சொல்லி இன்னொரு பேரு இருக்கு. இதுக்குள்ள போற கப்பலும் விமானங்களும் ஒரு சின்ன தடயம் கூட இல்லாம அழிஞ்சு போயிருதான். அப்படி அழிஞ்சு போறதுக்கு விஞ்ஞானிகள் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அதுல இருக்கிற காந்தப்புல தன்மைனாலையும் மீத்தேன் வாயு கசிவுகள்னாலையும் அது மட்டும் இல்லாம வித்தியாசமான கால நிகழ்வுனாலையும் இருக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு ரீசனா சொன்னாலும் உண்மையான காரணத்தை இன்னும் யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. பெர்முடா ட்ரையாங்கிள் எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அதுக்கு ஈக்குவலா இந்த டிராகன் ட்ரையாங்கிளும் ஆபத்தானது தான். அஞ்சாவதா பார்க்க போறது the great Pacific garbage patch, அதாவது ஒரு மகா குப்பை கிடங்கு. இதுக்கு காரணம் நம்ம மனுஷங்க தான். இந்த பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, அதோட வடக்கு பகுதியில ஒரு பெரிய குப்பை கிடங்கு ஒன்று கிடக்கு. இதெல்லாம் எப்படி ஒரே இடத்துல சேருதுன்னு கேட்டிங்கன்னா, கடல்ல சுழல் நீரோட்டங்கள் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி தான் எல்லா குப்பையும் ஒன்று சேர்ந்துருக்கு. இதோட அளவு அமெரிக்கால கலிபோர்னியா இருக்குல்ல, அதோட நிலப்பரப்பை விட 2 மடங்கு இருக்குமா. நம்ம அன்றாட யூஸ் பண்ற பிளாஸ்டிக் எல்லாம் கடல்ல போய் சேர்றதுனால அது மைக்ரோ பிளாஸ்டிக்கா உடஞ்சு ஒரு தனி தீவே உருவாக்கியிருக்கு. இதனால கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலோட சமநிலை கூட மாற்றம் ஏற்படுன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப வரைக்கும் இது ஒரு வார்னிங்கா தான் நமக்கு இருக்கு. ஆறாவதா பார்க்க போறது ஆழ்கடல் உயிரினங்கள். கடல்ல இப்படி என்ன பெருசா இருக்கும், வித்தியாசமான மீன்கள் இருக்கும், மிஞ்சி போனா பெரிய பெரிய திமிங்கலம்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்கு. ஆனா இந்த கடலோட மேற்பரப்புல இருந்து 200 மீட்டர் கீழே வரைக்கும் தான் சூரிய ஒளி படுமா. அதுக்கப்புறம் ஃபுல்லா இருட்டு தான். ஆழம் போக போக அதோட அழுத்தமும் குளிரும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்க கிணத்துல குளிக்கும் போதெல்லாம் தெரியும், ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கெல்லாம் போனோம்னா நம்மளால ரொம்ப நேரம் தம் பண்ணிலாம் இருக்க முடியாது, நம்மளை ஏதோ அழுத்துற மாதிரி இருக்கும். சாதாரண கிணத்துக்கே அப்படி இருக்குன்னா கடலுக்கு எப்படி இருக்கும்? ஆனா இந்த இடத்துல கூட இது வரைக்கும் யாரும் பார்க்காத வித்தியாசமான உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். இது எல்லாம் பயோலுமினா வகை உயிரினங்கள்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஆழ்கடல் உயிரினங்களால தனக்குத்தானே ஒளியை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம மின்மினி பூச்சி மாதிரி தான். அது இருட்டில் இருக்கும்போது அதோட இரையை தேடுறதுக்கு தன்னோட உடம்புல ஒளியை உருவாக்கி வாழ்ந்துட்டு வருதுல, அதே கான்செப்ட் தான். இது வரைக்கும் மனிதர்களால போக முடியாத தூரம் இருக்குல்ல, அந்த தூரம் வரைக்கும் தான் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கும் கீழேயும் இன்னும் நிறைய உயிரினங்கள் இருக்கான். அடுத்ததா பார்க்க போறது தி சுனாமி. இந்த பசிபிக் பெருங்கடல் பெரிய பரப்பளவு கொண்டதுனால இதனால ராட்சச அலைகளும் சக்தி வாய்ந்த சுனாமி ஏற்படுத்துறதுல முக்கியமான பங்கு இருக்கான். சரி, இந்த சுனாமி அலைகளை எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, கடலுக்கு அடியில நிலநடுக்கம் ஏற்படுறதுனாலையும் எரிமலை வெடிப்புனாலையும் இந்த சுனாமி உருவாகுதுன்னு சொல்றாங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சுனாமி உருவாச்சுன்னு வச்சுங்களேன், அது அங்கிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடந்து நம்ம நிலத்தை வந்து அடைஞ்சிரும். இந்த 1000 கிலோமீட்டர் தாண்டி வந்து இது இவ்வளோ ஃபோர்ஸ்ல இருக்குன்னா சப்போஸ் பக்கத்துல உருவாச்சுன்னா எப்படி இருக்கும்? எட்டாவதா பார்க்க போறது கண்டங்கள். இப்போ இருக்குல்ல ஆசியா கண்டம், ஐரோப்பிய கண்டம், இது மாதிரி பசிபிக் பெருங்கடலோட அடியில பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால மூழ்கிய கண்டங்கள் இருக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம குமரி கண்டம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அது மாதிரி தான். இந்த குமரி கண்டம் மாதிரியே ஜிலாண்டியான்னு ஒரு பழமையான நிலப்பரப்பு ஒண்ணு அந்த கடலுக்கடியில மூழ்கி இருக்கு. இது சுமார் 1 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பரந்த நிலப்பரப்பா இருந்துச்சு, கிட்டத்தட்ட 49 லட்சம் சதுர கிலோமீட்டர்ல. இதுல ஒரு காலத்துல மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் நம்புறாங்க. சரி, இது எப்படி கடல்ல மூழ்கி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதோட நிலப்பரப்புல கண்டினென்டல் கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த புவியியலோட அழுத்தம் இருக்குல்ல, அதை தாங்குற மாதிரி அதோட அளவு இதுல ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கு. இப்படி இருக்கிறதுனால இதனால தாங்க முடியாம போயிருக்கலாம், அதனால கடல்களை மூழ்கி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா பார்க்க போறது அதில் இருக்கிற மர்மமான சத்தங்கள். இந்த பசிபிக் பெருங்கடல்ல குறிப்பாக அதோட ஆழமான பகுதிகள் இருக்குல்ல, அதில் அப்பப்போ ஏதோ மர்மமான சத்தம்லாம் வருமா. அதுக்கு ப்ளூப்ஸ், அப்ஸ்வீப், விசில்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சரி, ஏதாச்சும் ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த சவுண்டு கேட்டிருக்கும்னு நினைச்சீங்கன்னா உலகத்துல பல்வேறு இடங்கள்ல ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஹைட்ரோபோன்ஸ்ன்ற கருவியை வச்சு அப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது தான் இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்டிருக்கு. இது ஒருவேளை அங்க இருக்கிற ராட்சத உயிரினங்கள் இருக்குல்ல அதோட சத்தமாகவும், இல்ல கடலுக்கடியில எரிமலைகள் இருக்குல்ல அதோட சத்தமாகவும், இல்ல மனுஷங்களுக்கே தெரியாத வேற ஏதாச்சும் ஒண்ணு ஒளி வடிவில் இருக்கான்னு சொல்லி கன்ஃபியூஸாவே இருக்காங்க. சரி, லாஸ்டா பார்க்க போறது இதோட காலநிலை. இந்த பசிபிக் பெருங்கடல் உலகத்துல இருக்கிற காலநிலையை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பா சொல்ல போனா எல் நினோ அப்புறம் லானினா அப்படிங்கிற பருவ மாற்றம் ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. இது சுமார் 2 வருஷத்துல இருந்து 7 வருஷத்துக்கு ஒரு முறை இது நடக்குமா. பசிபிக் கடலோட கிழக்கு பகுதியில இருக்கிற கடல் நீர் எல்லாம் நார்மலா இருக்கும்போது கொஞ்சம் குளிரா இருக்குமா. ஆனா இந்த எல் நினோ நிகழும் போது அது ரொம்ப சூடாகிருமா. அப்படி ஆகும்போது காற்றோட்டமோட தன்மை மாறி உலகத்துல பல இடத்துல வானிலைகள் எல்லாம் பாதிக்கப்படுமா. இதே மாதிரி லானினான்றது எல் நினோவுக்கு எதிரானது. அது எப்படி தண்ணியை ஹீட் பண்ணுதோ அதே அளவுக்கு இது தண்ணியை கூல் பண்ணுமா. அப்படி பண்றதுனால சராசரி மழை அளவு இருக்குல்ல அதை விட இது மேலே தருமா. சரி, இப்படி நான் ஒரு 10 டாபிக் சொன்னேன்ல, அதில் ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு விரிவாக பேசணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா பண்ணிடலாம். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.